வணக்கம் அன்பிக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு திருமூலர் சித்தர் அருளிய கக்கிஷ எண்ணியல் எந்திரம். அதாவது இந்த எந்திரம் என்பது பணத்தை ஈர்க்கக்கூடியது, அதாவது தன தானியங்களை நமக்கு அளிக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற மந்திரம் தான் இந்த எண்ணியல் மந்திரம். அதாவது இந்த எண்ணியல் மந்திரத்தை முதல் முதலில் வகுத்தவர் திருமூலர் சித்தர். ஆகவே தான் திருமூலர் இதற்காகவே தனியாக ஒரு கக்கிஷம் என்ற ஒரு நூற்கையை எழுதியிருக்கிறார். ஆக அந்த அளவுக்கு அற்புதமான பல பலன்களை கொடுக்கக்கூடியதுதான் இந்த எண்ணியல் சக்கரம். இந்த எண்ணியல் சக்கரங்கள் பல்வேறு தந்திரங்களை உடையது. அதாவது தனாகர்ஷணம் மட்டுமின்றி பல்வேறு அஷ்ட கர்மங்களிலும் அறுபத்தி நான்கு கர்மங்களுக்கும் மேலான கர்மங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான எந்திரமாக இந்த எந்திரங்களை திருமூலர் நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறார். அந்த வகையில் இந்த எந்திரம் தனத்தை பணத்தை ஈர்க்கக்கூடியது, தனவசிய எந்திரம் என்று இதை நாம் கூறுகிறோம். ஆக இந்த எந்திரத்தை நாம் வடிவமைப்பதற்கு ஒரு செப்பு எந்திரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இரண்டு அங்குலத்தில் இதே போன்று நான் கொடுக்கக்கூடிய இந்த எண்களை எழுதி கொள்ளுங்கள். ஒன்று பதினான்கு பதினொன்று எட்டு, அடுத்து பனிரெண்டு ஏழு ரெண்டு பதிமூணு, ஆறு ஒன்பது பதினாறு மூணு, பதினைந்து நாலு ஐந்து பத்து. இதே போன்று எழுதி எடுத்துக் கொள்ளுங்கள். இதனுடைய கூட்டுத்தொகை எந்த திசையில் கூட்டினாலும், வலமிருந்து இடம், இடமிருந்து வலம், மேலிருந்து கீழ், கீழிருந்து மேல், எந்த திசையில் கூட்டினாலும் முப்பத்தி நான்கு என்ற ஒரு இலக்கம் வர வேண்டும். இது தனத்தை வசீகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான எந்திரம் திருமூலர் வகுத்து தந்தது. இது பல்வேறு காலகட்டங்களில் நாம் பயன்படுத்தி வந்து கொண்டிருக்கிறோம் நடைமுறையில். ஆகவே நீங்கள் இதை முறையாக எந்திரத்தை எடுத்து சுத்தி செய்து கொண்டு இந்த இலக்கங்களை அதில் அடைத்து இதற்கு சாம்பிராணி தூபதீப ஆராதனைகள் காண்பித்து அந்த எந்திரத்திற்கு ஜவ்வாது, புனுகு, சந்தனம் இவைகளை தடவி பிறகு நாம் இதை பூஜை செய்ய வேண்டும். அதாவது பூஜை என்பது கணபதியினுடைய பூஜை, வசிய பூஜையை நாம் செய்யலாம். உங்களுக்கு எந்த மந்திரங்கள் தெரிந்தாலும் அந்த மந்திரங்களை, கணபதியினுடைய மந்திரங்களை கூறி நீங்கள் இதை தினந்தோறும் வழிபட்டு வந்தீர்களெனில் தனம், தானியம், பாக்கியம் என்று சொல்லக்கூடிய செல்வ செழிப்புகள் உங்களிடத்தில் எப்பொழுதுமே நிலையாக இருக்கும். பண வசீகரம் இருந்து கொண்டே இருக்கும். உங்களது பாக்கெட்டில் எப்பொழுதுமே பணம் இருந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை இது நமக்கு கொடுக்க உள்ளது. ஆனால் அன்றாடம் நீங்கள் இதை உச்சாடனம் செய்து வர வேண்டும். நீங்கள் எந்த கணபதியினுடைய மந்திரங்களை சொன்னாலும் சாலச் சிறந்தது. உதாரணத்துக்கு ஓம் ஹராம் ஹ்ரீம் ஹிரோம் கங் கணபதி வர வர சர்வகணமே வசமாக சுவாகா என்ற இந்த மந்திரத்தை கூட நீங்கள் தொடர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு நூற்றி எட்டு முறையாவது உச்சாடனம் செய்து கொண்டே வந்தால் வாழ்வில் நீங்கள் எல்லா பயன்களும் அடைந்து நற்பேறு அடைவீர்கள் என்று கூறி மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.